Mind blowing Vellore சார்பில் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நான் எழுத்தாளர் அழகிய பெரியவன். கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டுகளாக நான் எழுதிட்டுருக்கேன். அண்மையில் திரைப்படத்துறையிலையும் நான் நுழைஞ்சி கதையும் வசனங்களையும் திரைக்கதையும் எழுத தொடங்கியிருக்கிறேன். ரொம்ப முக்கியமான திரைப்படங்கள் அப்படின்னு சொன்னால், மே மாதம் வெளியான சேத்துமான் இயக்குனர், சேத்துமான் திரைப்படத்தினுடைய இயக்குனர் தமிழ் அவர்களுடைய இயக்கத்தில் வெளிவந்த உரியடி விஜயகுமார் நடித்த எலெக்ஷன் திரைப்படம், அதில் நான் வசனம் எழுதினேன். அதற்கடுத்து ரெண்டாவது படமே எனக்கு மிகப்பெரிய ஒரு படமாக அமைஞ்சது. அது அன்புக்குரிய தம்பி மிகச்சிறந்த இயக்குனர் ப. ரஞ்சித் அவர்களுடைய இயக்கத்தில் சியான் விக்ரம் அவர்கள் நடித்து வெளிவந்த தங்கலான் திரைப்படத்தில் வசனம் எழுதினேன். இது ரெண்டுமே ஒரு பெரிய வரவேற்பை பெற்று தந்த படங்கள். ரொம்ப குறிப்பாக தங்கலான் திரைப்படம். அந்த திரைப்படத்தில் நடித்த அந்த நடிகர்கள், அவர்களை சந்தித்த அந்த அனுபவம், அந்த டீமோட வேலை செஞ்ச அந்த அனுபவம், அதெல்லாம் வந்து மறக்கவே முடியாது. ரொம்ப முக்கியமாக இயக்குனர் ப. ரஞ்சித் அவர்கள் மிகச்சிறந்த ஒரு திறமையாளர். அது மட்டுமின்றி ஒரு சோஷியல் கண்டென்ட்டை ஒரு கமர்ஷியல் வடிவத்தில் தர்றதில் அவரை போல் ஒரு கெட்டிக்காரர் வேறு யாரையும் சொல்லவே முடியாது. அந்த வகையில் எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மையில் அந்த திரைப்படத்தில் எளிய மக்கள் எப்படி போயிட்டு உழைத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிற அந்த விஷயத்த அந்த படத்தில் வந்து அவர் காட்டியிருக்காரு. இதற்கு வசனம் எழுதியது மிகப்பெரிய சவாலான ஒன்றாக இருந்தது. என்ன அப்படின்னு சொன்னால், படம் கதை நடப்பது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா 1800களில். அப்போ அந்த காலகட்டத்தில் இருந்த அந்த மக்கள் என்ன மாதிரி பேசியிருப்பாங்க, எப்படியெல்லாம் வந்து சொற்கள் இருந்திருக்கும், அவருடைய பழக்க வழக்கம் என்ன, இதெல்லாமே வந்து பெரிய சவாலாக இருந்தது. ரஞ்சித் அவர்கள் என்னிடம் பேசுகிற போது என்ன சொன்னார்னா, ஆனால் நீங்கள் வந்து அந்த போர்ஷன்ஸ் எல்லாமே சுதந்திரம் எடுத்துக்கிட்டு பண்ணுங்க அப்படின்னு அவர் வந்து சொன்னார்.
அது எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக இருந்தது. அது ஒரு சவாலாக இருந்தது மட்டும் இல்லாமல் ஒரு வாய்ப்பு. அதற்காக நிறைய நூல்களை நான் ரெஃபர் பண்ண வேண்டியதாக இருந்தது. ரொம்ப முக்கியமாக நாத்தார்காடு டிஸ்ட்ரிக்ட் மேனுவல் எனக்கு பெரிய அளவில் உதவி செய்தது. அப்போ அந்த காலகட்டத்தில் இருந்த ஒரு நிலமானிய முறை, அப்போது அவர்கள் பயன்படுத்திய அந்த சொற்கள், எப்படி வந்து அவர்கள் வரியை வசூல் பண்ணுவாங்க, அப்போ இருந்த பணத்தினுடைய பெயர் என்ன, என்ன தண்டனை முறைகள், இதெல்லாமே வந்து ரொம்பவும் உதவிகரமாக இருந்ததுன்னு சொன்னால் மேனுவல் வந்து எனக்கு ரொம்ப உதவிகரமாக இருந்தது. அந்த படம் ஒரு பெரிய பெயரை, நல்ல பெயரை பெற்று கொடுத்தது எனக்கு. அடுத்தடுத்து நான் இப்போ படங்களில் வேலை செய்ய தொடங்கி இருக்கிறேன். அதே போல் இலக்கியமும் வந்து தொடர்ந்து எழுதுவதற்கான அந்த சூழலும் எனக்கு இருக்குது. ஏன்னா அதன் வழியாகத்தான் நான் திரைப்படத்துக்கே வரேன். எனவே இலக்கியம்தான் எனக்கு முதன்மையான ஒன்று. அதற்கு பிறகு திரைப்படம். திரைப்படங்களில் நல்ல திரைப்படங்கள் வேலை செய்வதற்கான வாய்ப்புகளை கிடைக்கிற போது தொடர்ந்து செய்யலாம் அப்படின்னு தான் என்னுடைய எண்ணம். என்னுடைய வெளுப்பு என்கின்ற ஒரு சிறுகதை ஒரு திரைப்படமாக மாறி அதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதில் தான் நான் இப்போ அண்மையில் கரண்ட்டாக நான் அதில் தான் வேலை செஞ்சிட்ருக்கேன். அதே போலவே மிகச்சிறந்த இயக்குனர், தேசிய விருது பெற்ற வசந்தபாலன் அவர்களோடவும் மிக விரைவில் வந்து நான் இணைய இருக்கிறேன். அவரும் என்னுடைய ஒரு சிறுகதையை படமாக செய்வதற்கான முயற்சிகளில் இருக்கிறாரு. நான் அஃபிஷியலாக அது வந்து இனிமே அறிவிக்கப்படலை. வேறு சில இயக்குநர்களும் என்னை அணுகிட்டு இருக்காங்க. நல்ல கதைகள் இருக்கிற போது, மக்களுடைய உண்மையான அந்த வாழ்க்கையை வெளிப்படுத்தக்கூடிய கதைகள் அமைகின்ற போது நிச்சயமாக தொடர்ந்து திரைப்படங்களை நான் வந்து வேலை செய்வேன். உங்களோட நான் பேசினது எனக்கு பெரிய மகிழ்ச்சி. அதுவும் குறிப்பாக எனக்கு ஒரு பாராட்டு விழா நடக்கிற இந்த தருணத்தில் உங்களோட பேசினது எனக்கு பெரிய மகிழ்ச்சி. சந்திப்போம். வணக்கம்.